அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி மற்றும் அண்ணன் சீமான் அவர்களையும் இழிவாக பேசினார் அல்லது நாம்தமிழர்katchi அண்ணன் சீமான் மற்றும் அவர்களுடைய தம்பிகளுக்கு எதிராக வன்மமாகவும் இழிவாகவும் பேசினால், இன்னும் பிற நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அவர்களுக்கு, அந்த நபருக்கு இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையினுடைய எம்பி பதவி வழங்கப்படும் என்ற பாஜகவினுடைய கொள்கை, மோடி அமித்ஷாக்களுடைய முடிவு நேற்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. வாங்க, அது குறித்து இந்த காணொலி நாம பார்ப்போம். கடந்த ஜனவரி மாதம் திருச்சியில் உள்ள விமான நிலையத்தினுடைய விரிவாக்கத்தை திறந்து வைக்கிறதுக்கு டெல்லியிலிருந்து மோடி வந்தார். அப்ப அதை திறந்து வச்சுட்டு அப்படியே திருப்பி டெல்லிக்கு போயிட்டார். ஆனா அதே நாட்கள்ல தான் தூத்துக்குடி மற்றும் அதனை சார்ந்த அதனை பக்கத்தில் உள்ள மாவட்டங்கள் பெரும் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு மக்கள் நிர்கதியில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பினாங்க. திருச்சிக்கு பிரதமர் வந்தாரு, பக்கத்துல அதே தான் இருக்கு தூத்துக்குடி, அங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்கள நேர்ல சென்று ஒரு ஆறுதல் சொல்லல, அவங்களுக்கு நிதி அறிவிப்பு எதுவும் உதவும் எதுவும் செய்யலையே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அப்ப அதே சமயத்துல டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த ஒன்றியத்தினுடைய இணை அமைச்சரான எல் முருகனிடம் பார்த்து, இது மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இது மாதிரி கேள்வி வைக்கிறாரு, கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சீமான் வைத்த கேள்வியை எல் முருகனிடம் முன் வச்சாங்க. அப்ப எல் முருகன் அளித்த பதில இப்ப பாருங்க.
சீமானுடைய இதுக்கெல்லாமே நான் வந்து ஒரு பதில் சொல்லணுன்றைய காலகட்டத்தில் நம்ம இல்லை.
அப்ப இப்படி பதில் சொன்ன அமைச்சர் எல் முருகன் கொஞ்ச நாட்கள் கழியுது. இதே பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி உள்ளிட்ட ஒரு ஆறு பேருடைய வீடுகளில் என்ஐஏ சோதனை போடுது. அப்ப அந்த சோதனை குறித்து செய்தியாளர்கள் மீண்டும் இதே அமைச்சர் எல் முருகனிடம் ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அப்ப அந்த சமயத்துல இதே அமைச்சர் எல் முருகன் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதையும் இப்ப நாம பார்க்க வேண்டியது இருக்கு.
தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது.
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக, அவர்களுடைய தம்பிகளுக்கும் எதிராக வன்மத்தை பேசுகின்ற, வன்மத்தை கக்குகின்ற இந்த எல் முருகனுக்கு மாநிலங்களவை பதவி மட்டுமல்ல, அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
எல் முருகன் தோத்து போனார்ல, அவருக்கு எதுக்கு மந்திரி? எல் முருகன் தோத்து போனார்ல, அவருக்கு எதுக்கு மந்திரி?
இவ்வளவுக்கும் இந்த எல் முருகன் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் ராசிபுரம் தொகுதியில் நின்று போட்டியிட்டார். மக்கள் இவரை தோற்கடித்து விரட்டியடித்தார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலே இவர் தாராபுரம் தொகுதியிலே நின்றார். மக்கள் மீண்டும் இவரை தோற்கடித்து விரட்டியடித்தார்கள். இப்படி ராசிபுரம், தாராபுரம் இன்னும் பல தொகுதிகளில் நின்று மக்களால் தோற்கடிக்கப்பட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த எல் முருகனுக்கு இந்த ஆர் எஸ் எஸ், இந்த பாஜக, இந்த அமித்ஷா, இந்த மோடி கூட்டங்கள், மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற இந்த கும்பல் எல் முருகனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், தமிழுக்கும் தமிழர் நாட்டுக்கும் தமிழருக்கும் இவர் துரோகம் செய்வதில் கைதேர்ந்தவர், சதியுடனும் நுட்பத்துடனும் நடந்து கொண்டு போவார் அப்படிங்கிற காரணத்துக்காக. அது மட்டுமல்ல, இவர் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் எதிராக வன்மமாக செயல்படக்கூடிய புத்தி உடையவர், நுட்பமுடையவர் என்ற அடிப்படை காரணத்தினால் இவருக்கு மாநிலங்களவை பதவி கொடுத்து, அந்த எம்பி பதவி கொடுத்து இணை அமைச்சராக ஆக்கி அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த எல் முருகன் மட்டும் அப்படி கிடையாது. ஏற்கனவே இருந்தார் பத்தியா இந்த அருண் ஜேட்லி ஒரு கேவலமான ஒரு கொடிய மனிதர், அந்த மனிதரும் அப்படிதான். தமிழ்நாட்டுல நிம்மி மாமி நிம்மி மாமின்னு சொல்றோம், ஊர்க்கா வித்தவங்கன்னு சொல்றோம். அதான் அந்த நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு நிதி அமைச்சரா இருக்கிறார். இந்த நிர்மலா சீதாராமன் அப்படிதான். அதே மாதிரி ஒரு வெட்டி மனுஷன் ஒரு ஆள் இருக்கிறார், ஜெய்சங்கர்னு, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்ப இந்த அருண் ஜேட்லி, இந்த நிர்மலா சீதாராமன், இந்த ஜெய்சங்கர், இவங்க எல்லாம் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க, மக்களுடைய ஆதரவை பெற மாட்டாங்க, மக்களுடைய வாக்குகளையும் பெற மாட்டாங்க. கொள்ளைப்புற வழியாக, திருட்டுத்தனமாக, அயோக்கியத்தனமாக மாநிலங்களவையை பயன்படுத்தி அவருடைய உறுப்பினராக்கி அமைச்சராகி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு விடுவார்கள். அந்த வகையில தான் இந்த எல் முருகனும் மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக்கப்பட்டு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன எல் முருகனுக்கு அமைச்சர் பதவி, மாநிலங்களவை உறுப்பினர் பதவி? ஆனா இதே தமிழ்நாட்டுல கடந்த காலங்கள்ல இரண்டு மூன்று முறைகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்துடைய மக்களவைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதே கட்சியை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கிறார். அந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே மூன்று முறை நினைக்கிறார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், மக்களவையினுடைய உறுப்பினராக இருந்திருக்கார். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் மக்களவையில் தேர்தலில் தோற்ற பிறகு அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கல, அமைச்சர் பதவியும் கொடுக்கல. ஏன்? அவர் பிஜேபி இருந்தாலும் ஒரு தமிழன் தான், தமிழங்கிற காரணத்தினாலதான் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. ஆனா எல் முருகனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, இணை அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க.
அதே மாதிரி தானே தோத்து போனார் எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், அவருக்கே நீங்க கொடுக்கல.
ஏன் அவர்கள் தமிழரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அதிகாரத்தை கொடுக்கல, அமைச்சர் பதவி கொடுக்கல? ஏன் அப்படின்னா, தமிழர்களிடமிருந்து அதிகாரத்தை பறிக்கணுமே ஒழிய, தமிழர்களை அதிகாரமற்ற அகதிகளாக ஆக்கினுமே ஒழிய அவர்களிடம் அதிகாரத்தை கொடுக்க கூடாது என்ற அடிப்படை தத்துவம் தான் இந்துத்துவாவுடைய அடிப்படை கோட்பாடு, பாஜகவினுடைய அடிப்படை கோட்பாடு, மோடி அமித்ஷாக்களுடைய அடிப்படையான கோட்பாடு. அந்த கோட்பாட்டின்படி, அந்த தத்துவத்தின்படி தான் பொன் ராதாகிருஷ்ணனை மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்காமல், அமைச்சர் பதவியும் கொடுக்காமல் அவரை கைவிட்டு விட்டு இந்த எல் முருகனுக்கு, இந்த நிர்மலா சீதாராமனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்து அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கிறார்கள். ஏனெனில் இவர்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக மட்டுமல்ல துரோகியாகவும் செயல்படுவதில் கைதேர்ந்தவர்கள் என்பதால் தான். இப்ப இங்க இன்னொரு விடயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. எல் முருகன் இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாரு அப்படின்னா எதன் மூலம், எதன் அடிப்படையில் அப்படின்னா அவர் மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக மாநிலங்களவையினுடைய எம்பியாக இருப்பதால் அவர் இன்றைக்கு இணை அமைச்சராக இருக்கின்றார். இப்ப அந்த மாநிலங்களுடைய உறுப்பினராக இருக்கின்ற பதவியினுடைய காலம் இப்ப முடிவடைய போகுது. எல் முருகனுக்கு மட்டுமல்ல, ஏறக்குறைய இந்தியா முழுக்க ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட, ஏறக்குறைய கொஞ்சம் அறுபது பேர் நினைக்கிறேன், அவங்களுடைய அந்த மாநிலங்களுடைய உறுப்பினர் பதவி அந்த எம்பியின் பதவி காலம் இப்ப முடிய போகுது. அப்படி முடிய போகின்ற அந்த எம்பிக்களுக்கான திருப்பி மீண்டும் தேர்வு தேர்தல் இதே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் நடக்க இருக்கின்றது. அந்த தேர்தலில் மத்திய பிரதேசத்திலிருந்து இந்த எல் முருகன் மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட போகிறார் bjp கட்சி நேற்றைக்கு அறிவித்திருக்கின்றது. இதுதான் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு செய்தி. ஏன் இப்ப மீண்டும் இரண்டாவது முறையாக மாநிலங்களவையுடைய உறுப்பினராக மாநிலங்களவையுடைய எம்பியாக எல் முருகன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்னா, நான் தொடக்கத்திலே காட்டினேன் இல்லையா, இவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமானுக்கு எதிராக, அவருடைய தம்பிகளுக்கு எதிராக வன்மமாகவும் இழிவாகவும் பேசுவார், எதிர்வினை ஆற்றுவார் என்ற எதிர்பார்ப்பினுடைய அடிப்படையில் தான் இவரை மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினராக எம்பியாக பதவி கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து bjp இவரை தேர்வு செய்துகிறது இருபத்தி ஏழாம் தேதி.